வணக்கம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் 22/7/2024 அன்னைக்கு டெல்லி பாராளுமன்றத்தில் கூட்டுச்சு. அப்போ பாரத பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மழைக்கால கூட்டத்தொடரில் எங்களது மூணாவது ஆட்சி காலத்தில் முதலாவது பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறோம். இந்த வாய்ப்பை நாங்கள் மக்களிடத்திலிருந்து பெற்றிருக்கின்றோம், அதை பற்றி நான் பெருமைப்படுகிறோம் அப்படின்னு சொல்கிறார் நம்ம பிரதமர் மோடி அவர்கள். இது முக்கியமான பட்ஜெட்டு, சாதாரண பட்ஜெட் இல்லை. அடுத்து 5 ஆண்டுகள் எங்களது மக்களுக்கான நல்ல வகையை அளிக்கக்கூடிய இந்த பட்ஜெட் தீர்மானிக்கும். இது நான் சொல்கிறார் பாருங்க, இது 2047ஆம் ஆண்டில் வளர்ந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான நிறைவேற்றப்படுகின்ற வலிமையான அடித்தளத்தை அமைக்கும். எப்படி 2047ஆம் ஆண்டில் வளர்ந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான கனவை நிறைவேற்ற வலிமையான அடித்தளத்தை அமைக்கும் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படிங்கிறார். தேர்தல் நேரத்தில் தேர்தல் போரில் நாம் மோதிக்கொண்டு சண்டை போட்டோம். இப்போ அது முடிஞ்சு விட்டது. மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், மக்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள். இனிமேல் நாம் அந்த சண்டையே போட்டுக்க வேணாம், மோதிக்க வேணாம், நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு பாடுபடுவோம் அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் பேசுகிறாருங்கோ. நாட்டுக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து போராடணும்னு சொல்கிறாரு. பரவாயில்ல. இது தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து பிரதிநிதிகளுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் இது பொருந்தும். கட்சி பாகுபாடு இல்லாமல், கட்சி வேறுபாடு இல்லாமல் நாம் எல்லாரும் பயணிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஏழைகள், இப்போதான் ஒரு கண்ணுக்கு தெரியுது, வார்த்தை வருது, ஏன் வருதுன்னு சொல்கிறேன் இருங்க. ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் ஆகியோருக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய அளவிற்கு நாம் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் பாரத பிரதமர். மத்திய அரசு கொண்டு வந்த புதிய, இப்படிலாம் பேசுகிறாரா, இப்போ இதில் என்ன பிரச்சனை வருது பாருங்கள். மத்திய அரசு கொண்டு வந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்கிறார் ஒரு கருத்து.
என்ன கருத்து அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டம், குற்ற விசாரணை முறை நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், அதாவது Indian penal code, Indian evidence act, அப்புறம் code of criminal procedure CRPC, இவையெல்லாம் மாற்றி அமைச்சிருக்காங்க. என்னென்ன அமைச்சிருக்காங்கன்னா, பாரதிய நியாய சன்கிதா அப்படின்னு, அதுக்கு அடுத்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, அதுக்கு அடுத்து பாரதிய சாட்சிய அதிநியம். இந்த மூணு இதையும் இந்த மாதிரி ஹிந்தியில் மொழிபெயர்த்துட்டாங்க. இது ரொம்ப குழப்பத்தை உண்டாக்குதுன்னு உயர்நீதிமன்ற நீதியரசரே சொல்லிட்டார். இந்த மூணும் இப்போ அமலுக்கு வந்துடுச்சு. Indian evidence act, Indian penal code, criminal procedure code, இது மூணும் ஹிந்தியில் மாறி போச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பேர் மாற்றினா கூட பரவாயில்ல, அது உள்ளே போய் சட்டத்தெல்லாம் மாற்றிட்டாங்க. சாதாரண சொல்கிறோம் கொலை முயற்சி வழக்கு 307ன்னு, இப்போ அது 307 கிடையாது. கொலை வழக்கு 302, அது 302 கிடையாது. அந்த மாதிரி சட்ட திருத்தெல்லாம் மாற்றிட்டாங்க எல்லாத்தையுமே. ஆக ஜட்ஜில் இருந்து வக்கீலில் இருந்து இப்போ வக்கீலுக்கு படிக்க போகிற ஸ்டூடெண்ட்லேருந்து முதல்ல ஆரம்பிக்கணும். ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு பிரச்சனை இல்லை, வக்கீலுங்களுக்கும் நீதிபதிகளும் தான் பிரச்சனை. அரசு பிளீடர்கள், பிபி, அப்புறம் போலீஸ் அஃபீஷியல்ஸு, இவங்களெல்லாம் பிரச்சனை. இது யாரும் கண்டுக்கிறது இல்லை. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் யாருக்கிட்ட கேட்டுன்னு பண்ணார்? தான் தோன்றித்தனமாக, அதாவது நமக்கு எல்லா அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க ஆட்சியில் பண்ணார். இதை ஏதாவது கேட்டாரா? எதிர்கட்சிக்காரர்கிட்ட கேட்டாரா? சொல்லுங்கள், எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு அதிகார மமதையில் இது போன்ற சட்டங்களை இன்னைக்கு ஏற்றிருக்கார். ஆனால் இன்னைக்கு எல்லாரும் ஒன்று கூடி இந்த சமுதாயத்துக்கு பணி செய்யணும்னு இறங்கி வரார். ஏன்னா இவர் பருப்பு வேகலை பாராளுமன்றத்தில், புரியுதுங்களா? இந்த 5 வருஷம்தான், அதுக்கப்புறம் வேற. அதுக்கப்புறம் குடியுரிமை திருத்த சட்டம் எடுத்துன்னு வந்தாங்க. கேட்டாங்களா? எதிர்கட்சி தலைவர்களை மதிச்சாங்களா? மதிக்கலையே. இவர் பாட்டு சட்ட திருத்தம் பண்ணிட்டு போயிட்டாரு. காஷ்மீரை பிரித்தாங்க, யாருக்கிட்டையும் எந்த இதுவும் கேட்கலையே, எல்லாம் இவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நீட்டுக்கு எவ்வளோ போராடினாங்க, காது கொடுத்தே கேட்கல, செவி சாய்க்கல. இப்படி பல பிரச்சனைகள், விவசாயிகள் லட்சக்கணக்கான விவசாயிகள் போராடினாங்க. அந்த போராட்டத்துக்கு மரியாதை கொடுத்தாரா இவர்? அந்த விவசாயிகளுக்கு ஏதாவது செய்தார்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்ததா? இன்னைக்கு வந்து எல்லாரும் பெண்களுக்கு நம்ம வழிவகை செய்யணும், இளைஞருக்கு வழிவகை செய்யணும், ஏழைங்களுக்கு என்ன என்ன இது? முதலை கண்ணீர். இதுதான் முதலை கண்ணீர்.
புரியுதுங்களா? இவர் தனியால் நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால் ஏற்கனவே நான் வந்து அழிஞ்சிட்டேன், இனிமேல் நம்ம எல்லாம் ஒன்றா இருந்து செய்வோம் அப்படின்னு. ஒன்றா இருந்து என்ன செய்ய போகிறீங்க நீங்கள் சொல்லுங்கள்? எல்லா சட்டத்திட்டத்தையும் மாற்றி மக்களை குழப்பி எல்லா எம்பி எம்எல்ஏங்களையும் குழப்பி நீங்கள் இஷ்டத்துக்கு சட்டத்தை பாஸ் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் மறந்து நம்ம எல்லாம் ஒன்றா கூடுவோம். இந்த வார்த்தையை போன 5 வருஷத்தில் சொல்ல வேண்டியதானே? அதுக்கு 5 வருஷம் முன்னால் ஆட்சி பண்ணீங்களே, அப்போ சொல்ல வேணுன்ற சொல்ல வேண்டியதானே? அப்போ மெஜாரிட்டி ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருக்குதுன்றதுனால மற்ற எம்எல்ஏக்களையும் அமைச்சர்களையும் மன்னிக்கணும், மற்ற எம்பிகளையும் எதிர்கட்சிகளையும் துச்சமாக நினச்சார் மோடி. என்ன பொருளாதாரம் வளர்ந்துருக்கு இந்த நாட்டில் சொல்லுங்கள்? பிரிவினைவாதம் அதிகமாக இருக்குது. இப்போ என்ன முன்னேற்றம் ஆயிருக்கு? இளைஞர்களுக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சிருக்கு? வாழ்வாதாரம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஏழைகளுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஏழை எம்பிபிஎஸ் ஆக முடியாது. அந்த அளவுக்கு சட்டத்தை போட்டு உங்கள் இஷ்டத்துக்கு திருத்தி வச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம வந்து மக்களுக்கு பணியாற்றணும்னு சொல்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம்? கொஞ்சம் கூட நான் கூசாமல் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாத பேசுகிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இதெல்லாம் நியாயமா சரியா நீங்கள் பண்ணது? இன்னைக்கு வந்து சேர்ந்து போராடுவோம், சேர்ந்து வைப்போம் அப்படின்னு விவசாயிங்களுக்கு எங்கே மரியாதை கொடுத்தீங்க சொல்லுங்கள்? நீ என்ன விலைவாசி நாட்டில் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். அதானிக்கும் அம்பானிக்கும் தூக்கி கொடுத்துட்டீங்க எல்லாத்தையுமே. மத்திய அரசு நிறுவனமான BSNL ஃபோனை வாங்கினா பேச முடியல, நெட்வொர்க் இல்லை, ஜியோ அதெல்லாம் பேச முடியுது. எங்கேயாவது ஒரு இந்த மாதிரியான அறக்கட்டளைங்களை வந்து அரசாங்கத்துக்கு முதலிடம் கொடுப்பீங்களா, பிரைவேட்டுக்கு முதலிடம் கொடுப்பீங்களா? யார் கேட்கறது? எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பதில் சொல்லி ஆகணும். அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார் மோடி அவர்கள். இன்னைக்கு வந்து தொங்குறாரு பிடிச்சி, தொங்கும் பாராளுமன்றம்ல, அதனால் தொங்குறாரு பிடிச்சி. அவ்வளோதான். இனிமே உங்களுடைய ஆட்டம் பாட்டம் அதிகாரம் இதெல்லாம் பாராளுமன்றத்தில் செல்லாது ஐயா, செல்லாது. இந்த 5 வருஷம் உங்கள் கதை முடிஞ்சிடும். பார்ப்போம் இன்னும் பாராளுமன்றம் என்னென்னலாம் நடக்குது, எதிர்வரும் நேரத்தில் எதிர்வரும் காலத்திலே பிஜேபி அரசு இந்த மக்களுக்கு என்ன நன்மை செய்ய போகிறார்கள் என்பதை நான் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.